அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு வசியமாக்கி உங்களுடைய சொல்ல கேட்டு நடக்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பொட்டு எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த வசிய பொட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது கஸ்தூரி மஞ்சள் தேவைப்படும். கஸ்தூரி மஞ்சள் முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள் தான் நீங்கள் பயன்படுத்தணும். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே கிடைக்கும் கஸ்தூரி மஞ்சள். கிழங்கா கூட கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேக்கெட்டில் கூட உங்களுக்கு பியூரான கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படுறது சிகப்பு சந்தனம் உங்களுக்கு தேவைப்படும். இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரிஜினல் பன்னீர் வந்து வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பொட்டு ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. மூன்று பொருளையும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுடைய மோதிர விரலால் தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். குச்சி வச்சு எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. மோதிர விரலால் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்பவே நீங்கள் மனசில் வந்து இந்த வார்த்தைகளை சொல்லணும். நான் பார்க்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் சரி, எனக்கு கட்டுப்படணும், எனக்கு வசியமாகணும், நான் செல்லும் இடங்களில் வந்து எனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, பணவரவாக இருந்தாலும் சரி, யார் என்னிடம் வந்து பேசினாலும் என்னுடைய சொல்லுக்கு மட்டுமே அவங்க கட்டுப்பட வேண்டும், எனக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இந்த வார்த்தைகளை குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த பொட்டு வந்து நீங்கள் எப்படி நெத்தியில் வைக்கணும்னா, நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா வெளியே கிளம்புறீங்கன்னா வெளியே கிளம்புறப்ப எல்லாமே இதை வந்து நீங்கள் நெத்தியில் திலகமாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அரகஜா போட்டுக்கோங்க. அரகஜா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே கிடைக்கும். அதை நெத்தியில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பொட்டை நீங்கள் வைக்கணும். நீங்கள் வைக்கிறப்பவே இதே வார்த்தைகளை சொல்லிட்டு தான் நீங்கள் நெத்தியில் வைக்கணும். வச்சதுக்கப்புறமா இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக போகிறீங்க, உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை நீங்கள் யார்கிட்டயாச்சும் ஒரு கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். தொழில் முறைகளை பற்றி பேச போகிறீங்க, பிஸ்னஸ் நல்லா வரணும், இல்லை ஏதாச்சும் ஒரு வேலை விஷயமா வந்து உங்களுக்கு நடக்கணும்னு போகிறீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக நடக்கும். நீங்கள் யாரை பார்த்து பேசினாலுமே அந்த நபர் வந்து உங்களுக்கு வசியமாவாங்க, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் பேசுகிறத வந்து கேட்கக்கூடிய மனநிலையிலேயே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நபர் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. எந்த பக்கம் போனாலுமே உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். டெய்லி இதை வந்து நெத்தியில் நீங்கள் திலகமாக போட்டுட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசியத்தன்மையை கொடுக்கக்கூடியது. உங்களுக்குள்ளாடி ஒரு வசியத்தன்மையை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்து உங்கள் வசிய சக்தியை வந்து அதிகப்படுத்தும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.